மணவாளக்குறிச்சி அருகே மைத்துனரின் நிச்சயதார்த்தத்திற்கு வந்த மீனவர் குத்திக் கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி அருகே உள்ள கீழமுட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் ரூபன் கிங்ஸ்லி, வயது முப்பத்தாறு, மீனவர். இவருடைய மனைவி ஆன்றோ அனிட்டா, வயது முப்பத்திரண்டு. இவருடைய சகோதரருக்கு நடக்கவிருந்த திருமண நிச்சயதார்த்தத்திற்காக ரூபன் கிங்ஸ்லி தனது மனைவியுடன் அவர் வசிக்கும் ஊரான கடியப்பட்டத்திற்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு ரூபன் கிங்ஸ்லி வெளியே ரோட்டருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது அந்தோணியார் தெருவை சேர்ந்த ஜான்குமார், வயது முப்பத்தைந்து என்பவர் அங்கு வந்து ரூபன் கிங்ஸ்லியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதில் ஆத்திரமடைந்த ஜான்குமார் கத்தியை எடுத்து ரூபன் கிங்ஸ்லியின் கழுத்தில் குத்தியுள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத ரூபன் கிங்ஸ்லி கத்திக்குத்து காயத்துடன் வலி தாங்க முடியாமல் அலறி துடித்து இரத்த வெள்ளத்தில் சாய்ந்தபடி அங்கேயே துடிதுடித்து பரிதாபமாக இறந்தார். இதுபற்றி தகவல் அறிந்ததும் மணவாளக்குறிச்சி போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து ரூபன் கிங்ஸ்லியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசார் ஜான்குமார் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ஜான்குமாரும் ரூபன் கிங்ஸ்லியும் நண்பர்களாக இருந்து வந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு ரூபன் கிங்ஸ்லி ஜான்குமாரிடம் ரூபாய் இரண்டரை லட்சம் கடன் வாங்கியிருந்தார். அதனை பலமுறை திருப்பிக் கேட்டும் ஏதாவது ஒரு காரணத்தை கூறி ரூபன் கிங்ஸ்லி தட்டிக் கழித்து வந்தார். இதனைத் தொடர்ந்து அவர் வெள்ளிச்சந்தை போலீசில் புகார் அளித்தார். அப்போது போலீசார் அவரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியும் பணத்தை அவர் திருப்பிக் கொடுக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஜான்குமார் ரூபன் கிங்ஸ்லியை கத்தியால் குத்திக் கொன்றுள்ளார். நிச்சயதார்த்த வீட்டுக்கு வந்த இடத்தில் மீனவர் குத்திக் கொல்லப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.